ஐயா மருது அவர்களே நான் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப தாமதமாக சந்திச்சிட்டனோ அப்படிங்கிற வருத்தம் எனக்கு எப்போவுமே உண்டு நான் ஒரு ஓவியனாக மாறணும்னு சின்ன வயசில் ஆசை இருந்தது அப்புறம் கொண்டு போய் இன்ஜினியரிங் காலேஜில் போட்டாங்க இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு இதுக்கு நடுவில் ஒரு நாள் வந்து எனக்கு இந்த சோழ மண்டலம் பற்றி கேள்விப்பட்டிருந்தேன் ஓவியர்கள்லாம் அங்கே இருப்பாங்க அப்படின்னு அதை பற்றி எனக்கு ஒரு பெரிய கற்பனை இருந்தது அங்கெல்லாம் ஆர்டிஸ்ட்லாம் உட்காந்து வரிசையாக வரைஞ்சிட்ருப்பாங்க அப்படின்னு நான் அப்பாட்ட சொல்லி சோழ மண்டலம் வந்து அப்படியே ஒவ்வொருத்தர் வீடாக பார்த்துட்டு போனேன் அப்போது ஒரு ஓவியர் வரைஞ்சிட்டு இருந்தார் அவர்கிட்ட போய் பார்த்து இது என்ன பண்ணுறீங்க எனக்கு அந்த இந்த மாடர்ன் ஓவியம் அப்படிங்கிற அந்த வயசில் புரியல அப்போ கேட்டப்போனா இதுதான் ப்ரெஷ்ஷு இதுதான் கலரு இதுதான் கேன்வாஸ் அப்படின்னாரு கொஞ்சம் பார்த்தே இருந்தேன் அவர் அப்படி பார்த்தாரு சரி கிளம்பிடுமோ கிளம்பிட்டேன் அதற்கு பிறகு ஓவியர்கள்ட்ட பேசுகிறதுக்கு எனக்கு பயம் அதிகமாக இருந்தது அதுக்கப்புறம் பேசவே இல்லை ரொம்ப நாள் எனக்கு அந்த பயம் மனசுக்குள்ளே இருந்தது இது நடந்து ஒரு இருபது வருடம் கழித்து தான் ஐயாவை சந்தித்தேன் நான் அவர் முதல்ல பொழுது எனக்கு அந்த தயக்கம் பழைய நினைவுகள் அப்படியே வந்துச்சேன்னு ஆனால் வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு அற்புதமான ஒரு அனுபவத்தை அவருடைய உரை வந்து எனக்கு எனக்கு கொடுத்தது எந்த விதமான ஒரு இன்கிபிஷன் இல்லாமல் ஒரு டிஸ்கஷன் நடத்துறது இருக்கு இல்லைங்களா அது வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறேன் ஏன்னால் நம்மளுக்கு வந்து கலை இலக்கிய உலகத்தில் கவிஞர்களோ அல்லது கதாசிரியர்கள் அவர்களை வந்து நம்ம நல்லாவே தெரியும் பார்க்குறோம் அவர் அவருடைய வழியாக நம்ம ஒரு உரையாடல் நடக்குது ஆனால் ஓவியர்களோடு ஒரு உரையாடல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப அரிதானதாகத்தான் இருக்குது ஆனால் தமிழ்நாட்டினுடைய படைப்புலக தமிழ்நாட்டினுடைய படைப்புலகத்தில் வந்து ஓவியம் வந்து ஒரு பெரிய அண்டர் கரண்ட்டாகவே இருக்குது ஓவியம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அண்டர் கரண்ட்டு ஒரு ஃபார்மாக நான் வந்து பார்க்குறேன் என்னுடைய பள்ளிக்கூட காலத்தில் அம்மா வந்து பேசும்பொழுது அப்போ இருக்கூடிய ஆனந்த விகடன் அந்த குங்குமம் குமுதம் இதெல்லாம் மணியின் செல்வன் ஓவியத்தை காமிப்பாங்க அப்புறம் சொல்லிவிட்டு சொல்லுவாங்க இவரோட அப்பா இருப்பார் அவரும் நல்லா ஓவியம் பண்ணுவார் அந்த வரலாறு சொல்வாங்க ஓவியத்தை பற்றி சொல்லாமல் யாருமே வாரப்பத்திரிக்கைகள் படிக்கிறது இல்லை ஆனால் ஓவியர்களுக்குரிய ஒரு விவாதமோ ஓவியர்களுக்கான ஒரு முறையான ஒரு பொது சமூகத்தோடு உரையாடுவது என்பதே இல்லாத ஒரு இடம் இருந்தது இதுதான் நான் பார்த்த இடம் தோழருடைய அந்த முதல் இந்த எழுத்துக்களும் அந்த ஓவியத்தையும் என்னுடைய ஆரம்ப எனக்கு என்னுடைய பள்ளியினுடைய இறுதி காலகட்டங்களில் பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது அது ரொம்ப இன்ஸ்பைரிங் அது அதான் நான் பேசணுன்னு நினச்சது அது அதை பேசின விஷயங்கள் அந்த அந்த ஓவியங்களை பார்ப்பதே வித்தியாசமாக இருந்தது அது ஒரு புரிஞ்சுக்க முடியலனால ஒரு வித்தியாசமாக இருக்கிற மனசுக்குள்ளே அது வரைக்கும் இருந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறைய உடைய ஆரம்பிச்சது இன்றைக்கி ஒருவேளை தமிழ் டைப்போகிராஃபி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா அது முத முதல் ஆரம்பித்தவர் தோழர் மருது அவர்கள் தான் முப்பது முப்பத்தைந்து வருடத்துக்கு முன்பே தமிழ் டைப்போகிராஃபி அப்படிங்கிற ஒரு ஃபார்மட்டை அவரோட எழுத்தில் பார்க்க முடிஞ்சது அதில் இன்ஸ்பயர் ஆகி அப்போ ஒரு என்சிசியில் இருந்தப்போ கேம்பில் வந்து டிராயிங் வரையணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்போ வரைஞ்சப்போ தோழருடைய அந்த எழுத்து மாதிரி அங்கே எழுதியிருந்தேன் போர்டில் அப்போ வந்து ஆர்மி கமாண்டர் அவருக்கு தமிழ் தெரியாது ஆனால் அந்த எழுத்தை பார்த்த உடனே இது யார் வரைஞ்சதுன்னு கேட்டார் நான் தான் வரைஞ்சேன் சார் அப்படின்னேன் நீ நக்சலைட்டா அப்படின்னாரு எனக்கு அது புரியல அவ அந்த ஆளுக்கு தமிழ் தெரியாது ஆனால் எழுத்தை பார்த்தோன்னே நக்சலட்டான்னு கேட்குறானே எப்படி கேட்குறேன்னா பக்கத்தில் இந்த எங்களுடைய காலேஜ் ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டேன் இல்லை இல்லை அவங்களுடைய தான் அந்த மாதிரிலாம் எழுத்தெல்லாம் வரும் அவர் இவர் அவருக்கு சொல்லிக் கொடுத்தாரா இல்லை அவங்களுக்கு அப்படி ஒரு ரீடிங் இருக்கான்னு எனக்கு தெரியல அப்போ அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு புதுமை ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய ஸ்ட்ரக்சர்ஸை உடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த வயதில் எனக்கு வந்து அவருடைய ஓவியம் எனக்கு வந்து கொடுத்து அவருடைய அந்த மன்னர்களை பற்றியான அந்த ஓவியங்களை பார்க்கும்போது அது எப்படி சொல்லலான்னா எனக்கு ஒரு ஒரு அடர்ந்த காட்டில் யாருமே இல்லாத ஒரு காட்டில் ஒரு தனியாக ஒரு நீர்வீழ்ச்சி விழுந்த ஒரு ஒரு அருவி விழுங்கும்பொழுது இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 அற்புதமான அனுபவம் வந்து அவரோட ஓவியங்கள் எனக்கு கிடைக்கும் சிவப்பு நிறத்தை பார்த்தால் தோல் மருதான ஞாபகத்துக்கு வர்றார் அவருடைய சிவப்பு அப்படிங்கிறது எப்பொழுதுமே வந்து ஒரு தனித்துவமான ஒரு சிவப்பாக அவருடைய ஓவியங்களில் ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து பார்த்துட்டே இருப்பேன் நான் அப்படியான ஒரு ஓவியத்தை பற்றி எனக்கு ரொம்பலாம் தெரியாது எனக்கு இவ்வளோ தான் தெரியும் அதை பற்றி படிக்கணும்னு நினச்சது உண்டு ஆனால் படிக்க முடியாமல் வாழ்க்கை இவ்வளோ போயிடுச்சு அது நடுவில் காலேஜ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடச்சிது லண்டனில் கிடச்சிது எனக்கு திடீர்னு பயம் வந்துருச்சு இவனுக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம்னா வாழ்நாள் முழுக்க உள்ளே வச்சு கொண்டுருவானு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு வடபழனியில் அந்த கம்பெனி மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி அன்றைக்கி ஒரு ஒரு நாள் இரவு அந்த ப்ராஜெக்ட்டுக்காக போய் என்னுடைய டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுறதுக்கு முதல் நாள் இரவில் ஃபோன் பண்ணி சார் நான் வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ஓடி வந்துட்டேன் எங்கே போகிறோன்னு தெரியல நேராக சென்ட்ரல் ஸ்டேஷன் போய் அப்போது ஒரு ட்ரெயின் ஜலந்தருக்கு போச்சு அந்த ட்ரெயினில் அம்ரித்சர் ஜலந்தர் ஜலந்தரம் ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டேன் நான் நேராக டெல்லியில் போய் இறங்கி ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா கேலரியிலையும் போய் அந்த ஓவியங்களை பார்ப்பது அப்போ கேலரியிலே தங்கி அங்கே வேலை செய்வது என்பது ஒரு அஞ்சாறு ஆறு மாதங்கள் ஓடிச்சது அப்போ தான் ஓரளவுக்கு அந்த மொழியை பற்றியான அறிமுகம் கிடைச்சது ஆனாலும் கூட முறையாக ஓவியத்தை கற்றுக்கொள்ள முடியாத அந்த துயரம் இன்னும் என் மனதுக்குள் இருக்கிறது அது ஒரு வேலை நான் மருதுசாரை வந்து அந்த வயசில் பார்த்துருந்தேன்னா இன்றைக்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேற ஒரு மாதிரி வாழ்க்கையை நான் வாழ்ந்திருப்பேன் நினைக்கிறேன் நான் ஓவியம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு இன்றைய இளைய தலைமுறையில் மருது அளவுக்கு ஓவியத்தை அரசியலாக சமூகத்தினுடைய வரலாறோடு சமகால அரசியல் நிகழ்வோடு இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகளோடு ஆளுமைகளினுடைய அரசியலோடு இணைத்து பேசக்கூடியவர் நான் பார்த்ததில்லை வெறுமன ஒரு ஒரு ஆர்ட் ஹிஸ்ட்ரியை பேசலாம் அல்லது சமூகத்தில் நடக்கக்கூடிய பல மாற்றங்களுக்கு குறித்தான குறிப்புகளை கொடுக்கலாம் நிகழ்ச்சிகளை கொடுக்கலாம் ஆளுமைகளை பற்றி நம்ம வந்து தனியாக தனித்துவங்களை பற்றி பேசலாம் இதோடு சேர்த்து இணைத்து இவங்க அனைவருமே இணைத்து ஒரு பேசுகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆளுமை நான் தமிழ்நாட்டில் பார்க்கல மேபி எனக்கு நான் சந்தித்த ஆட்களுடைய இடத்துல வச்சு பார்த்தால் கூட அது ரொம்ப முக்கியமான நான் வந்து பார்க்குறேன் ஒரு ஒரு நெரேஷன் வந்து ஒரு நெரேட்டிவ் வந்து தொகுத்து பார்ப்பதற்கு அது ஒரு ஓவியனுக்கு தான் அது கிடைக்கும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன் என்னுடைய நம்பிக்கை தவறானது கூட இருக்கலாம் ஆனால் ஓவியனால் நுணுக்கமாக ஆழமாக ஒரு மனிதர்களை பார்க்க முடிகிறது வரலாறை பார்க்க முடிகிறது சமூகத்தை புரிந்து கொள்ள முடிகிறது அப்போ அந்த சமூக ஓட்டத்தை புரிந்து உள்வாங்கி சொல்லுகின்ற ஒரு தன்மை வந்து நான் ஓவியர் தான் நான் வந்து கண்டேன் அவர் வந்து ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு மிக பெரும் ஒரு படைப்பாளி நம்மளுக்கு வந்து சங்க இலக்கியங்களிலிருந்து சொல்லப்படுகின்ற அந்த காட்சிகள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப விரிவாக காட்சிப்பூர்வமாகவே எல்லாத்தையும் பேசக்கூடிய ஒரு சமூகம் ஆனால் அது காட்சியாக நாம் பார்க்கலை அந்த காட்சியை நம்மளுக்கு கொடுத்தவர் ஐயா மருதவர்கள் அவருடைய அந்த மன்னர்களை பற்றி ஓவியங்களோ அல்லது போரை பற்றி அல்லது இதை இதர அந்த நிகழ்வுகளை பற்றியான அந்த ஓவியங்கள் எல்லாமே இன்னும் அதிகமாக பேசப்பட வேண்டிய ஒன்றாக நாம் பார்க்கணும் தமிழ்நாட்டில் வந்து இந்த இந்த ஓவியம் சார்ந்த படைப்பு சார்ந்த கல்லூரிகள் அதிகமாக தேவைப்படுகிறது ரொம்ப அதிகமாக இன்ஜினியரிங் படிச்சிட்டோம் ரொம்ப அதிகமாக டாக்டர் படிச்சிட்டோம் எல்ஐசி மேலேருந்து ஒரு கல்லூரிக்கு போட்டால் ஒரு இன்ஜினியரிங் மேலே டாக்டர் மேலே தான் விழுகுது அந்த அளவுக்கு வந்து இங்கே அளவுக்கு அதிகமாக படிச்சுட்டு ஆனால் யாரும் ஒரு டெக்னாலஜிக்கல் ஒர்க்கையோ அல்லது ஒரு இன்னோவேட்டிவான ஒர்க்கையோ செய்வதற்கான அட்மாஸ்பியரே இல்லை காரணம் இங்கே கிரியேட்டிவிட்டின்னு ஒன்று இல்லவே இல்லை கிரியேட்டிவிட்டி இப்போ சம்மந்தமான ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து நம்மளுக்குள்ள இல்லை ஒருவேளை நம்மளுடைய பள்ளி கல் கல்லூரி பள்ளியில் வந்து உடலில் இன்ஜினியரிங் படிக்கிறோம் இன்ஜினியரிங் டிராயிங் படிக்கிறோம் மெக்கானிக்கல் டிராயிங் படிக்கிறோம் ஆனால் கிரியேட்டிவிட்டி அதில் இல்லை அப்படின்னா அவன் எப்படி ஒழுங்கான இன்ஜினியராக வருவான்னு எனக்கு தெரியல அப்போ இந்த இந்த மெக்கானிக்கல் டிராயிங்கோ இன்ஜினியரிங் ட்ராயிங்கோ ஒழுங்காக போட தெரியாதவனால மெக்கானிக்கல் இன்ஜினியராக மாறிடுறான் சிவில் இன்ஜினியராக மாறிடுறான் ஆனால் வந்து அவன் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்குள்ளேரையோ அல்லது வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே போகும் பொழுது அவனோட க்ரியேட்டிவ் எபிலிட்டி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லவே இல்லை அதனால கடைசியில் என்னவா உருவாக்குறோம்னா ஒரு கிளர்க்கை உருவாக்கிடுறோம் ஒரு இன்ஜினியரை உருவாக்கிறோம் சூப்பர்வைசர் உருவாக்கிறோம் ஆனால் ஒரு இந்த நம்ம வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்சாலைகள் மிக அதிக எண்ணிக்கையில் தொழிற்சாலைகள் உருவாக்குற மாநிலமாக நாம் இருக்கலாம் ஆனால் இந்தியாவில் புதுமையான படைப்புகளை படைக்கக்கூடிய ஒரு இன்னோவேட்டிவ் சென்டர்ஸ் வந்து நம்மளுக்கு இல்லை அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது அதுக்காக எந்த சிஸ்டமும் நம்மக்கிட்ட இல்லை ஒரு ஆர்ட் அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எந்த சிஸ்டமும் இல்லை என்னுடைய அப்பா ஒரு வேலை நான் ஓவியம் வரைஞ்சிருக்கலாம் ஆனால் என்னுடைய கூட இருந்த நண்பர்கள் பலர் ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க ஓவியம் வரைஞ்சிருக்குறாங்க ஆனால் அவங்க வீட்டிலலாம் என்ன சொல்கிறோம் அவன் விரலை உடச்சிடுவேன்னு தான் சொல்லுவாங்க நீ இதுக்கு மேலே நீ ட்ராயிங் போட்டுட்டு இருந்தேனா விரலை உடச்சி வச்சுருவேன் அப்படின்னு வாங்க இல்லைன்னா அவங்களுடைய அவங்களுக்கு ஆர்ட்டுக்கான மெட்டீரியல் வாங்கி தர மாட்டாங்க அப்போ கிரியேட்டிவிட்டியே இல்லாத ஒரு சமூகம் எப்படி தன்னைத்தானே வளர்த்தெடுத்துக்கொள்ளும் அப்போ இப்படிப்பட்ட ஒரு சமூகம் ரொம்ப ஆபத்தானதாக இருக்குது அதனால தான் வந்து இன்றைக்கு தவறான நெரேட்டிவ்லாம் பொலிட்டிக்கல் மெயின் ஸ்ட்ரீம் நெரேட்டிவாக மாறிட்டே இருக்குது இன்றைக்கி நமக்கான ஒரு ஒரு தனித்துவமான ஒரு கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரியோ ஒரு மீடியா இண்டஸ்ட்ரியோ ஒரு ஜேர்னலிசமோ அல்லது ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியோ அது வந்து ப்ராடக்ட் இண்டஸ்ட்ரீஸாக இருந்திருக்கலாம் அல்லது டிசைன் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கலாம் எதுவாகனா இருக்கலாம் நம்மளுக்கு அது எதுவுமே இல்லை அப்போ நம்மளுக்கு க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிறத நம்மளுடைய அனைத்து துறைகளிலிருந்தும் தனியாக வைத்திருக்கிறோம் இதையெல்லாம் இணைத்து பார்க்கக்கூடிய ஒருவராக நான் அவர்களை பார்த்துருக்கின்றேன் அவர் வந்து ஆர்ட் ஃபார்முடைய அத்தனையுமே அவர் பேசுவார் சினிமா ஃபிலிமில் இருந்து சிலைகளிலிருந்து சிற்பங்களிலிருந்து அத்தனை வடிவத்தையுமே அவர் இணைத்து பேசக்கூடிய ஒரு ஆளுமை இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தமிழ் சமூகத்தில் கிடைத்திருப்பது என்பது மிக மிக அரிதான ஒன்று பொதுவாகவே ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப செக்லூட்டடாக ஒரு இன்ட்ரோவேட்டாக இருக்கக்கூடியவங்க தான் அவங்ககிட்ட ஒரு பத்து வாரத்தை வாங்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படணும் தான் ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இந்த சமூகத்துக்கு தேவைப்படுகின்ற சிந்தனையோடு இருப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர் ஃபினாமினன் ஆர்ட்டை வந்து இப்போ நம்ம இந்த மியூசிக் அகாடமியில் வாசிக்கக்கூடிய மியூசிஷியன் மாதிரி தனியாக கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லி சுத்தர கோஷ்டி மாதிரி இல்லாமல் இது கலை என்பது மக்களிடம் எடுப்பது மக்களிடம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டாக மாறக்கூடிய இந்த ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு ஆர்ட் வரலை ஒரு கிரியேட்டிவிட்டி வரலைன்னா இது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்டாக மாறுறது ரொம்ப நாள் கிடையாது நீ ஆர்ட்டும் க்ரியேட்டிவிட்டியும் ஒருத்தரை பண்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு தேரியை விட ஒரு ஒரு கொள்கை வந்து இன்னும் மனிதத்தன்மையானதாக மாற வேண்டும் என்றால் அங்கே ஆர்ட் ஃபார்ம் இருந்தே ஆகணும் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இல்லாமல் நம்ம வந்து இங்கே வந்து பொலிட்டிக்கல் தியரியும் பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியும் அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தேவைப்படுகின்ற விஷயங்களை தொடர்ச்சியாக பேச ஆரம்பித்தோம்னா அது தப்பு தப்பாக போய் நிற்கும் தப்பு தப்பான ஆளுங்களை வந்து நிற்பாங்க அதில் வந்து நடிக்க தெரிஞ்சவனே வந்து அரசியல்வாதியாக மாறிடுவான் அல்லது அரசியல்வாதி நடிக்க தெரிஞ்சவனாக மாறிடுவான் ரெண்டுமே மாறி மாறி இங்கே நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய துயரத்தில் நம்ம வந்து இன்றைக்கி ஆர்ட்ங்கிறது ஒரு கம்பல்சரி சப்ஜெக்டாக எல்லா பள்ளிக்கூடங்கள்லேருந்து வரணும் அதை வந்து ஒரு ஆன்சிலரியா அது தேவைப்பட்டால் பிடிக்காத ஒரு விஷயமா அல்லது தப்பிச்சு ஓடக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இல்லாமல் கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற ஒன்று ஏன்னா தமிழ் சமூகத்தினுடைய தமிழ் இனத்தினுடைய மிக முக்கியமான ஒரு எலமெண்ட் அந்த கிரியேட்டிவ் எலமெண்ட் அதுதான் நம்மளுடைய ஐடென்டிட்டியாக நம்மளுடைய அடையாளமாக இன்றைக்கு வரைக்கும் தனித்து நிற்கக்கூடிய அடையாளமாக இருக்கிறது நீங்கள் மருதுவர்களுடைய அவர்களுடைய ஓவியத்தை இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிற ஓவிய மரபுகளோடு அல்லது ஓவியர்களோட படைப்போடு பார்க்கும் பொழுது தனித்துவமாக நிற்பதற்கான காரணம் தமிழின் வேர்கள் அங்கே இருக்கின்றன தமிழனுடைய அந்த வரலாற்று கூறுகள் அவருடைய படைப்புகளில் வெளிப்படுகின்றன ஒரு தமிழ் தேசிய ஓவியனாக நான் அவரை பார்க்கின்றேன் ஒரு தமிழர் அழகியலை அவரிடத்தில் நான் காண்கின்றேன் அதை ரொம்ப எளிமையாக அதை நான் என்னுடைய காணொலில் கூட சொல்கிறப்ப சொன்னேன் ஒரு ஒரு பதினைந்து பதினாறு வயது சிறு என்னுடைய என்னோடய பொண்ணை அழைச்சிட்டு போனப்போ ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க அவளுக்கு எந்த விதமான அந்த காமிக் சென்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள் யாரெல்லாம் தெரியுதோ அவரையெல்லாம் தோழரை எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க நான் கொஞ்சம் நேரம் ரெண்டு பேர்த்தையும் வேடிக்கை தான் பார்க்க முடிஞ்சது இப்படி எல்லாருடையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியை தமிழ்நாடு அரசு வந்து தவறாமல் பல்வேறு துறைகளில் அவரை பயன்படுத்த வேண்டும் ஏனென்றால் திராவிட இயக்கத்தின் திராவிட கட்சிகளினுடைய வரலாறு இந்த கிரியேட்டிவிட்டிங்கிறது பெரிய டிராபேக்காக இருக்குது அவங்களுக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் வெலமெண்ட் அப்படிங்கிறது இன்னும் ஒரு வலுவானதாக மாறணும் அதுக்குன்னு ஒரு மரபு வர வேண்டியது இருக்கிறது அதுதான் நம்ம வந்து இந்த இந்துத்துவ பண்பிலிருந்து நம்ம வேறுபடுத்தி கொண்டு போகும் ஏன்னா அவன் நிறைய கிரியேட்டிவ் மெட்டீரியல் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறான் புது புது விதமாக சாமியை காமிச்சிட்டே இருக்கிறான் புது விதமான ஒரு இமேஜினேஷன் புது புது விதமான ஒரு என்ன சொல்கிறது நம்மளுடைய இமேஜினேஷன் கேப்சர் பண்ணக்கூடிய விஷயங்களை கொடுத்துட்ருக்கிறான் இன்றைக்கி அவன் கடவுளை வேறாக காமிக்கின்றான் வேறு வடிவங்களை காமிக்கின்றான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அவனுடைய ராம ராமன் வந்து அன்றைக்கி தொந்தையோ தொப்பையோ இருந்திருக்கலாம் ஆனால் இன்றைக்கி சிக்ஸ் பேக்கில் காமிக்கிறான் இது வந்து இன்றைய இளைஞர்களுக்கு வந்து அது ஒன்று ஒரு கேப்சரிங் எலமெண்ட்டாக மாறுது எல்லா காருக்கு பின்னாடி ஒரு குரங்கு படத்தை போட்டு வச்சிருக்கிறான் அந்த குரங்கு படத்துக்கு நம்மளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுது சரிங்களா நம்மளுக்கு வேறு நம்மளுக்கு ஒரு படங்கள் தேவைப்படுது நம்மளுக்கான ஒரு ஒரு இமேஜஸ் வந்து தேவைப்படுது நம்மளுக்கு ஒன்று ஆர்ட் ஒரு பப்ளிக் இதை பற்றி நான் நானும் அவர் ரொம்ப நேரம் பேசியிருக்கோம் இல்லை ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பாகவே அதை குறித்தெல்லாம் பேசியிருக்கோம் அந்த குரங்கு பொம்மை எப்படி மாற்றுறது இப்போ இவங்க சொல்லக்கூடிய மற்ற சாமின்னு சொல்லி ஏமாத்தானுங்களே அதெல்லாம் எப்படி மாற்றுறது அப்போ இப்படிப்பட்ட நம்மளுக்கான ஒரு படைப்புகளை ஜனரஞ்சகமான பொது இந்த இமேஜஸை கொடுக்கல அப்படின்னா நாம் நிறையவற்றை இழந்து விடுவோமோ என்கின்ற ஒரு ஒரு கவலையும் அச்சமும் இருக்குது ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை அவர் தமிழ் அப்படின்னு அந்த எழுதின அந்த வார்த்தை நான் எத்தனையோ இடத்துல பார்த்துட்டேன் எத்தனையோ இடங்களில் அதாவது வந்து இது பற்றியான பெரிய ஆர்வமே இல்லாதவர்கள் கூட அந்த தமிழ் என்கின்ற வார்த்தையை தன்னுடைய டாட்டுவா போட்டெல்லாம் காமிச்சு நான் பார்த்துட்டேன் நான் ரொம்ப எளிமையாக அந்த ஒரு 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 வடிவம் நான் உட்காந்து மணிக்கணக்காக பேசக்கூடிய விஷயத்தை ஒரு ஓவியத்தின் மூலமாக அனைவருடைய சட்ட பாக்கெட்லேயோ தோல்லையோ கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா அதை வந்து சாத்தியப்படுத்தக்கூடிய இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளால் ஒரு இயக்கத்தில் இருக்கிறோம் அது கொள்கை கோட்பாடு இருக்குது அதனால் ஒரு வேலையை செய்கிறோம் ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் இந்த இனத்தை ஒரு பெரும் நேசிப்போடு இந்த மானுட குலத்தை ஒரு மிகப்பெரிய பேரன்போடு அரவணைத்து அதை வந்து வெளிப்படுத்துகின்ற ஐயா மருது அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் பெருமை அடைகிறேன் நன்றி